வணக்கம். ட்ரம்பின் இனாகிரேஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம ரியாக்ஷன் என்ன? ஒரு சின்ன உதாரணத்தோட உள்ள போகலாம். உங்க வீட்டில் ஒரு கல்யாணம்னு வச்சுங்களேன். நீங்க அதுக்கு நிறைய பேரை அழைக்கிறீங்க, ஆஃபீஸ் மக்களையும் உள்பட. ஏன்னா ஆஃபீஸ் மக்களை கூப்பிடாம இருக்க முடியாது. அதுல ஒன்று ரெண்டு பிடிக்காதவனும் வருவான், அது வேற வழி இல்லை, இன்னெவிட்டபிள். அவனுக்கும் பத்திரிக்கை வச்சிருப்பீங்கல்ல. கல்யாண ரிசப்ஷன்ல உங்களை பேச சொல்றாங்க, எப்படி பேசுவீங்க? இங்கு திரண்டிருக்கும் நண்பர்களுக்கும் எதிரிகளுக்கும் வணக்கம். என் எதிரிகள் இந்த கல்யாணமே நடக்காது என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் வெற்றிகரமாக இந்த கல்யாணத்தை நடத்தி விட்டோம். இது போல் ஒரு கல்யாணத்தை அவர்களால் நடத்த முடியவில்லை. அவர்கள் இந்த சபையில் இருக்கும்போது இதை சொல்லி காட்டி அவர்கள் முகத்தில் கரி பூச வேண்டும் என்று என்னுடைய கனவு இன்று நிறைவேறுகிறது. இப்படி பேசுவீங்களா? சரி, ரோலை ரிவர்ஸ் பண்ணி பார்ப்போம். நீங்க தான் அந்த கல்யாணத்துக்கு போன அந்த எதிரி. பந்தியில உட்காந்துருக்கீங்க, சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஸ்பீச்சை சாப்பிட உட்காரும்போது கேட்குறீங்க, என்ன பண்ணுவீங்க? எந்திரிச்சு போயிடுவீங்களா? இல்லை ஆட ஊடியா அவன் இப்படிதான் பேசிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி பாயசம் நல்லா இருக்குப்பா இன்னொரு இன்னொரு வாளி ஊத்து அப்படின்னு சொல்லுவீங்களா? கிட்டத்தட்ட அதுதான் நடந்தது இங்கேயும். இன்னிலிருந்து தோல்வியை தழுவி கொண்டிருந்த அமெரிக்கா இனி வெற்றி பாதையில் செல்லும். இந்த வீட்டு குப்பையும் கூலமா வச்சிருந்த என் எதிரிகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த வீடை நான் சுத்தம் பண்றேன். இனிமேல நம்ம கண்ட்ரி மிளிரும், நம்பர் ஒன்னா இருக்கும். இனிமே நம்மளை அடிக்க ஆளே கிடையாது. இது வரைக்கும் இவங்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்த திட்டத்தெல்லாம் ரத்து பண்ணி என்னுடைய புது திட்டத்தை அமல்படுத்த போறேன் அப்படின்னு ட்ரம்ப் பேசினாரு. இதுதான் சாராம்சம். நம்ம திட்டத்தை திட்டம் வரல, ஏன்னா முதல்ல திட்டம் அமலுக்கு வரட்டும், அதுக்கப்புறமா பேசுவோம். கொண்டு வந்த திட்டங்கள் முக்கியமானதா? அஃப்கோர்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாட்டுக்கு சிலதெல்லாம் நன்மையை தருமா? தரலாம். காசா பீஸ் ரொம்ப முக்கியமா? ரொம்ப முக்கியம். ஆனா அது காக்கா உக்கார பணங்கதையா? இவருக்கும் காசா பீஸுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சில பேர் சொல்றாங்க அவர் தான் பின்னாடி இருந்து மறைமுகமா இதை வந்து என்கரேஜ் பண்ணி இதை வந்து எப்படியாவது பண்ணணும்னு சொல்லி முடிச்சு தந்தாருன்னு. அது உண்மையா இருந்தா ரொம்ப நல்லது. What about immigration? ஆமா, இமிகிரேஷன் முக்கியமா ரிஃபார்ம் பண்ண வேண்டியதுதான். அதை பத்தி நம்ம நிறையவே பேசியிருக்கோம். ஆனா அதுக்கு ஒரு தடாலடியா சிலதெல்லாம் போட்டிருக்காரு. பேசிக்கலி சதர்ன் பார்டர்ல எமர்ஜென்சியா நான் டிக்ளேர் பண்ண போறேன், இனிமே வந்து ட்ரக்கு வித்துக்கிட்டு இருக்கிற அந்த ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் ஆக்க போறேன்னு பேசுறாரு. இதெல்லாம் ரொம்ப முக்கியமா அவசியமா தேவைப்படுதா? தேவைதான். ஆனா அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க? இந்த தடாலடியில ஏதாவது இன்னசென்ட் பீப்புள் மாட்டிடுவாங்களா? இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்டல் எஃபிஷியன்சி அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க இந்த இலான் மஸ்கோட சேர்ந்து. அதுவும் ரொம்ப முக்கியம் இந்த கவர்மெண்ட் எஃபிஷியண்டா நடக்கிறதுக்கு. இதனால என்னென்னலாம் பயன், இதை எப்படி செயல்படுத்த போறாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா இன்டர்னல் ரெவென்யூ சர்வீஸ்னு ஒன்று இருக்குது, அதே மாதிரி எக்ஸ்டர்னல் ரெவென்யூ சர்வீஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்க போறேன்னு சொன்னார். இது வரைக்கும் யாருமே யோசிச்சு கூட பார்க்கல. வரப்போகிற டாரிஃப் எல்லாம் நம்ம போட போகிறோம், புதுசு புதுசாக டாரிஃப் எல்லாம் நம்ம லெவி பண்ண போகிறோம் பல கண்ட்ரீஸுக்கு, அதுலேருந்து வர்ற பணத்தெல்லாம் இந்த ஒரு எக்ஸ்டர்னல் ரெவென்யூ சர்வீஸ்னு போட்டு இந்த பட்ஜெட் டெபிசிட்டை ஈடு கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. நல்ல தாட்டு. எப்படி நடைமுறை நடை நடைமுறைப்படுத்த போகிறாங்க தெரியல, பார்க்க வேண்டியதுதான். ஆனால் அவரோட திட்டத்தை இப்போ நம்ம குறை சொல்றதுக்கு நமக்கு நிறைய டைம் இருக்குது. ஒன்ஸ் எல்லாம் ரோல் அவுட் ஆகட்டும், ரோல் அவுட் ஆன பிறகு நம்ம பேசலாம். இப்போ இதுவே இந்த குடியுரிமை சட்டத்திலேயே வந்து ஒரு நிறைய பேசியிருக்காங்க. அதாவது இங்கே விசால மக்கள் வந்தாங்கன்னாக்கா, இப்போ இந்தியன்ஸ் நம்ம எடுத்துப்போம், இந்தியன்ஸ் வந்து விசால வந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை இப்போ சிட்டிசன் ஆகாது. இப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது இமீடியட்டாக சிட்டிசன் ஆகிடும். ஆனால் இனிமே அதை வந்து ரத்து பண்ண போகிறாங்க. இதில் உள்ள கிளாஸஸ் எல்லாத்தையும் நம்ம பிற்பாடு எல்லாம் பார்ப்போம். ஆனால் இப்போ நம்ம முக்கியமாக பேச வந்தது, இவர் சபை நாகரிகம் ஆ நடந்து கொண்டாரா அப்படிங்கிறதான் நம்மளுடைய முதல் கேள்வி. அதுதான் ஒரே கேள்வி இங்கே. நம்ம ஊரில் ஒரு அமேசிங் வழக்கம் இருக்கு. எப்படின்னா, நம்ம வீட்டுக்கு எதிராளியே நம்ம வீட்டுக்கு வந்தாலும் வாங்க உட்காருங்க அப்படின்னு நம்ம தண்ணி கொடுப்போம் முதல்ல. அந்த மாதிரி ஒரு விருந்தோம்பல் உள்ள நாடுக்கு இந்த மாதிரி நடக்கிறது வந்து நமக்கு ஏதோ ஒரு மாதிரி இடிக்குது. அமெரிக்காவில் ஒரு அமேசிங் சிஸ்டம் ஒன்று இருக்கு. அது என்னன்னா, ஒரு ஸ்மூத் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர். நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷன் நவம்பர் மாதம் கரெக்டாக முடிஞ்சிடும். ஜனவரி மாதம் அந்த நெக்ஸ்ட் இயர்ல புதிய ஆள் வந்து பதவிக்கு வருவாங்க. அந்த இடைப்பட்ட அந்த ரெண்டு மாசத்துல, அதாவது எலெக்ஷன் ரிசல்ட் தெரிஞ்ச பிறகு ஜெயிச்ச பார்ட்டியும் ரூலிங் பார்ட்டியும் ஒன்னா இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா இதே தான் அதே பார்ட்டி, இந்த ரெண்டு பார்ட்டியும் ஒன்னே தான். ஸோ அதனால அந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஜெயிச்ச பார்ட்டியும் ரூலிங் பார்ட்டியும் வெவ்வேறையா இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த ஸ்மூத் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் ரொம்ப அவசியம். நம்ம ஐடி டெர்மினாலஜியில் சொல்லணும்னா நாலேஜ் டிரான்ஸ்ஃபர், கேடி. அதனால ஆட்சிக்கு வரும்போது எதெல்லாம் பாதியில இருந்தது, எந்த ப்ராஜெக்ட்லாம் பாதியில எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம், எவ்வளவு தூரம் பாதி செய்யணும், செக்யூரிட்டி விஷயத்துலயா இருக்கட்டும், ட்ரேட் விஷயத்துலயா இருக்கட்டும், எக்கானமி விஷயத்துலயா இருக்க இருக்கட்டும், முடிக்க வேண்டிய வேலைகள்லாம் என்ன, கொடுத்த வாக்குறுதிகள்லாம் என்ன, அதுலலாம் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி பாதி இருக்கிற வேலையெல்லாம் முடிக்கிறதுக்காக அந்த நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் ரொம்ப தேவைப்படுது. அந்த ஹேண்ட்ஷேக் ரொம்ப தேவைப்படுது. அது மட்டும் இல்லை, அது முடிஞ்ச பிறகு நம்ம பழைய பிரசிடென்ட்ஸு, பழைய லீடர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்கள சபையில் அமர்த்தி அதுக்கப்புறம் தான் இனாகிரேஷன் ஸ்பீச்சே கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது நான் ஜெயிச்சிட்டேன் பாத்தியா, நான் ஜெயிச்சிட்டேன் பாத்தியா அப்படின்னு மாறு தட்டாம பெருந்தன்மையா நடந்துப்பாங்க. இதுதான் வழக்கம். பொத்தாம் பொதுவா நாங்கள் புதிய பாதையில் செல்கிறோம், எங்களுடைய திட்டங்கள் என்னவென்ன, அது எதனால் சிறந்தது, அதை எவ்வளவு சீக்கிரம் நாங்கள் கொண்டு வருவோம், இதுக்கப்புறம் அப்படிதான் எல்லாம் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, இந்த வெளியில போற பிரசிடென்ட்டையும் வைஸ் பிரசிடென்ட்டையும் அவங்க கேபினட்டையும் ஒரு ஜென்ரலா ஒரு பாராட்டுவாங்க. ரொம்ப நன்றி சார், நீங்க நேஷன்ஸை பாதுகாத்து பா பாதுகாத்ததுக்கு, நீங்களும் பேட்ரியட்ஸ் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாணத்துக்கு நம்ம எதிரி வந்தா கூட தாம்பூலம் வாங்கிட்டீங்களா சார் அப்படின்னு மறக்காம இன்முகம் காட்டி நம்ம பண்ணுவோம். இல்லைன்னா போகும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட், ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்து அனுப்புவோம். அதுதான் நம்மளுடைய வழக்கம். நம்மளை பொறுத்த வரைக்கும் Trump வந்து சபை நாகரிகத்தோட நடந்து கொண்டாரா அப்படின்னு கேட்டா நம்ம MindVoyz வந்து அடிச்சு சொல்லுது, சத்தியமா இல்லை. ஏன்னா நீங்க வந்து பார்த்துருப்பீங்க, அங்க வந்து பாஸ்ட் பிரசிடென்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளின்டன் உட்காந்துருந்தாரு, Hilary clinton உட்காந்துருந்தாங்க, பைடன் உட்காந்துருந்தாங்க, kamala harris உட்காந்துருந்தாங்க, ஒபாமா உட்காந்துருந்தாரு. இவங்களுக்கு எல்லாருக்கும் மத்தியில ஏ நான் தாண்டா ஜெயிச்சேன், நான் தாண்டா ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம இவங்களை குத்தி காட்டுற மாதிரி பேசினது தேவையில்லாதது. விக்டரியில ஒரு கிரேஸ் இருக்கணும். அந்த விக்டரியில ஒரு கிரேஸ் இல்லைன்னா நாளைக்கு தோல்வி வரும்போது என்ன பண்ணுவீங்க? அடாவடித்தனம் பண்ணுவீங்களா? அருவாளை தூக்குவீங்களா? என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி ஆள்கள்ட்டெல்லாம் என்னத்தை எதிர்பார்க்கறது அப்படிங்கிற ஒரு பயம் வரப்படுது. இந்த பழைய லீடர்ஸோடைய அந்த பாஸ்ட் லீடர்ஸோடைய மூஞ்சி பார்த்தீங்கன்னா அவங்க மூஞ்சில வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி, என்னடா சபையில அப்படி உட்காத்தி வச்சு என்னென்னமோ பேசுறாங்களே அப்படின்னு. கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவை கல்ஃப் ஆஃப் அமெரிக்காவை மாற்ற போறேன் அப்படின்னு சொல்லும்போது ஹிலரியால சிரிப்பை அடக்க முடியல. இவன் என்னடா நம்ம ஊர் மாதிரி எல்லாத்தையும் பழைய லீடரோட பேர் எல்லாத்தையும் தூக்கி நம்ம புதிய பேரா மாறும். எம்ஜிஆர் பேர் இருக்கும் அந்த பேர்ல, கலைஞர் வரும்போது கலைஞர் பேரா மாறிடும், இல்லைன்னா வைசி வருஷா மாறி மாறிடும். அதே மாதிரி அதே கேமை தான் இந்த பாலிடிக்ஸ்லையும் விளையாடுறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஹிலரி ஒரு ஒரு கேலியா ஒரு சிரிப்பு சிரிச்சா மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் இல்லை, michelle obama தான் இதுல இருக்கிறதுலே புத்திசாலி. பாருங்க, இந்த ஆள் மூஞ்சியெல்லாம் வந்து என்னால் பார்க்க முடியாது, ஓகே, எனக்கு ஏற்கனவே இந்த ஆளை பிடிக்காது, அவர் பேச பேச எனக்கு பொச பொசன்னு வரும், நான் வரமாட்டேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு ஒபாமாவை அனுப்பிச்சிட்டு தான் வந்து வீட்டில் உட்காந்து டெலிவிஷன்லேருந்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்க michelle obama. உண்மையிலேயே அவங்க தான் ஸ்மார்ட் இந்த ஹோல் பிஸ்னஸில், இதெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த ட்ராமா இப்போ அரங்கேறிடுச்சு. எக்கச்சக்க எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் வந்த உடனே சுறுசுறுப்பாக செயல்படுற செயல்படுறதுக்காக வந்து Trump அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து உள்ளே இறங்கி புகுந்து அடிக்க தயாராகிடுச்சு. இதில் எதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும், எதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. இந்த சர்வர் சுந்தரத்தில் ஒரு பாட்டு ஒன்று வரும், போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும். போக போக தான் புரியும், பொறுத்திருந்து பார்ப்போம்.